இருக்காரு.
அத்துமீறு அடங்க மறு இதெல்லாம் இல்லையா? அது யார் சொன்னது?
அண்ணா அது அண்ணே இருங்க
இல்ல அதுக்கு விளக்க நான் சொல்றேன்.
அதை சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க உங்க இதெல்லாம் இதெல்லாம் அதெல்லாம் அதெல்லாம் இளைஞர்களை ஒரு இளைஞர் ஒரு
அடங்க மறு, அத்துமீறு, திமிரியலு, திருப்பி அடி அப்படின்னா ஏன்னா ஒடுக்குமுறைக்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக அடங்க மறுன்னு
அண்ணே,
இது
சொல்றாரு.
ஊபியில நடக்கிறத விட இங்க
பாருங்க. நான் எனக்கு ஏன் பேசுகிற
இங்க பாருங்க,
பிரமாதமா நடக்குது
நேரத்தில்
இங்க பாருங்க,
அரசியல்.
அவங்களை கொஞ்சம் நிறுத்துங்க சார்.
அடிங்க பாருங்க, அடிங்கன்னு சொல்ல,
இல்லை நான் பேசுகிற நேரத்தில் கொஞ்சம்
பாவலன் பாவலன்
இல்ல
நிறுத்துங்க,
அவர் பேச.
அடிங்கன்னு சொல்ல, அடிச்சா திருப்பி அடி,
நீங்கள் பேசுங்க.
இல்லை இல்லை அது ஓகே பேசு.
சரி
அது நியாயமானதான், எல்லாருக்கும் பொருந்தும்,
இருங்க இருங்க இருங்க.
ம்
எல்லாருக்கும் பொருந்தும்.
அதுதான் சொல்லான்னு சொல்லனாலும் அடிக்க போகிறானே, சொன்னாலும் சொல்லலைனாலும் யாரை அடித்தாலும் சும்மா இருக்க போகிறான்னு திருப்பி அடிக்க தான் செய்வான்.
அடிச்சா திருப்பி அடி,
அதுக்கு அதை ஒரு தலைவராக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அதுதான், அதாங்க அறம், அதான் தர்மம்.
அதை விட ஒரு பெரும் மோசமான வார்த்தை தெரியுமா? ஒவ்வொரு இளைஞன் மேலேயும் 10க்கு 15 கேஸ் இருக்கணும், அவன் தான் உண்மையான விசிகான்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, சாதி ஒழிப்புக்காக, சாதி ஒழிப்புக்காக, சாதி ஒழிப்புக்காக,
இதெல்லாம் என்ன சார்? இதெல்லாம் தலைவர்கள் பேசுறதா? அதனால அதெல்லாம் விட்டுருங்க.
ம்
சாதி ஒழிப்புக்காக சார், இது
நான் நீங்கள்லாம் துவக்க போய் தான்
இருங்க இருங்க இருங்க.
சாதி ஒழிப்புக்காக தான்
நான் பேசுகிறேன், அதை விடுங்க.
உங்களுக்கு
போராடுவோம் சார்.
ஒரு
அவகாசம் தரேன், நீ பேச.
நாங்க போராடுறோம், போலீஸ் வழக்கு போடுது,
தலைவருக்குரிய பண்புன்னா அதெல்லாம் அதில் வராது.
ம்
தலைவர்கள் இல்லை இல்லை அதெல்லாம் இருக்கட்டும் சார், விடுங்க.
போராடுறோம், போலீஸ் வழக்கு போடுது.
அதெல்லாம் இப்போ சட்டம் இப்போ அதெல்லாம் இருக்குது.
நாங்க யாரும் தலையை வெட்ட சொல்லலையே, போராடுகிறோம், அரசு வழக்கு போடுது,
இல்லை
இல்லை இல்லை இப்போ இருங்க, இல்லை இல்லை
10 10 வழக்கு சம்பாதிக்கிறோம்.
அதில் ஒரு கேள்வி.
இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம் சார்.
இப்போ அதிமுக சேர்ந்த பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியோ முதலமைச்சர் மு க ஸ்டாலினோ இது போன்று சொன்னால் அது சரியானதாக இருக்குமா, ஏற்கத்தக்கதாக இருக்குமா?
இருங்க இருங்க, ஏன்
இல்லை
உங்க அனுமதி,
டைம் முடிய
நான் பேசலாம். ஏன்னா வந்து
உங்க அனுமதி,
போகுது. இல்லை
பாஜக தடுக்க
இல்ல உங்க அனுமதி ஒரே ஒரு கருத்து சொல்லவா?
டைமே எல்லாம் லாஸ்ட் ரவுண்டு
இல்லை இல்லை இது தயவுசெய்துங்க, அவர்
உங்க அனுமதி.
நான் முடித்த பிறகு
இல்ல, அதனாலதான்
பேச முடிச்ச பேச.
முடித்த உடனே அவருக்கு டைம் கொடுங்க.
அமைதியா இருக்கேன்.
நான்
ம்
நீங்க பேசுங்க பேசுங்க.
முடித்த உடனே அவருக்கு டைம் கொடுங்க. ஒரு மாநில ஒரு மத்திய அரசு நடத்தி கொண்டு இருக்கிறது பாஜக அரசு. அதுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கிறது, நடத்தி கொண்டிருக்கிறது. கூட்டணியில் இருக்கிறது. கடந்த தேர்தலில் 18% ஓட்டு வாங்கியிருக்கிறது, அதிமுக 20% ஓட்டு வாங்கியிருக்கிறது. கூட்டணி இடையில உடைந்திருந்தாலும் திரும்ப செட்டாக இருக்கிறது. அதுலேயும் எல்லாருக்கும் ஒருங்கிணைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இதெல்லாம் அங்கே அந்தந்த கட்சியில் அவங்கவுங்களுக்கு இருக்கிற கௌரவ பிரச்சனைகள். இந்த டிடிவி எங்கள் பிரைம் மினிஸ்டர் பார்க்க அனுமதிக்கலைன்னு அவருக்கு வருத்தம் இருக்கலாம்.
ம்
ஓபிஎஸ் லெட்டர் எழுதியும் அவருக்கு கிடைக்கலன்னு வருத்தம் இருக்கலாம். அது யார் அதை சரியாக ஃபாலோ பண்ணலைங்கிறது தெரியல.
ஓகே. ம்
இதெல்லாம் தான் பிரச்சனையே தவிர இதுக்கு அதிமுக பிரச்சனைக்கு தான் அவர் தான் காரணம்னு திருமா அவர்கள் சொல்கிறது.
ம் இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, செயல்பட முடியாத அளவுக்கு சசிகலா முடக்கப்பட்டிருக்கிறார், முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் தனிமைப்படுத்தப்பட்டு நிற்கிறார், தனி கட்சி துவங்கி நடத்துகிறார் தினகரன். இதுக்கெல்லாம் காரணம் வந்து அதிமுக நடக்கக்கூடிய குழப்பத்துக்கு காரணமே பாஜக அப்படின்னு.
அது எதுக்கு அப்படி சொல்கிறாங்கன்னா பாஜகவை கண்டு பயப்படுறாங்க.
என்ன பயம் இருக்கு?
பயம் அவங்களுக்கு வேற பயம். அதானே, அதாவது ஒரு பயம் இருந்தால் தான் இதெல்லாம் சொல்ல முடியும்.
ஆமா, பயம் வரும்,
இல்லைன்னா அதிமுக எடப்பாடி தான் இவ்வளோ பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லலாமே.
உண்மைக்கே பயப்படுறான், வந்துடக்கூடாது.
ம்
பயம் வரும்.
நேரடி எதிர்கட்சி வந்து தமிழ்நாட்டில் அதிமுக.
சரி.
ஏன் இவங்க அதை சொல்லலை? ஐஸை கொடுத்தா சாப்பிட தெரியாதா பழனிசாமிக்கும் அதிமுக இருக்கிற கட்சிக்காரங்களுக்கு?
ம்
ஆனா அப்படியே பதில் சொல்லுங்க.
பிளேட்டில் சாப்பாடு வச்சு கொடுத்தா சாப்பிட தெரியாதா?
ஏன்னா 4 கார் மாறி மாறி போய் அவர்
இருங்க, அது
ம்
பார்த்தாரு, அதுக்கும் சேர்த்து சொல்லிடுங்க.
அவருடைய இஷ்டங்க. அது அவர் அது அது இல்லை இல்லை அதெல்லாம் அதெல்லாம் அப்படி பார்த்தா நிறைய நிறைய சொல்லலாம்.
இல்லைன்னா இல்ல, அதுவும் முக்கியம் இல்ல.
ம்
சொல்லுங்க, தப்பு இல்லையே.
அதனால் ஒருத்தரை இது வந்து ஒரு புனைக்கதையை நம்பியே நம்ம விவாதம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
எது புனைக்கதை? 4 கார் மாறினது புனைக்கதையா?
ஒரு இதெல்லாம் ஏங்க அதை விடுங்க, 4 காரம் விடுங்க சார்.
ம் ம்
அதுதானே முக்கியம்.
இல்லைங்க, அதிமுக என்கிற ஒரு கட்சி 4.5 வருஷம் ஒரு ஆட்சி நடத்தியிருக்கிறார்.
ம்
ஏன்னா அது ஒரு 35 வருஷம் ஆண்டு இருக்கிறது இந்த நாட்டில்.
ம்
அந்த கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிற இத்தனை விரல் இதில் நின்னா நில்லுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வச்சிருந்த சசிகலா அம்மையாரை இன்றைக்கி முடக்கி வீட்டில் வச்சிருக்கிற அளவுக்கு அந்த கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால், அதை வந்து ஒருத்தர் வழி நடத்தி இப்படி போ அப்படி போன்னு சொன்னால் தான் நடத்தும்னு நீங்கள் கற்பனை பண்ணி பேசி கொண்டிருந்தால் அது எப்படி நியாயம்னு எடுத்துக்க முடியும்? அதெல்லாம் தவறு.
ம் ம்
அதுக்கு டைமும் கிடையாது. என்ன இருக்கோ அதை சொல்கிறாங்க. அதையே அந்த கூட்டணியவே திரு தினகரன் வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னே என்ன சொன்னார்? ஓபிஎஸ் விலகும் பொழுது இதை வந்து ஓபிஎஸ்ஸை வந்து என்டிஏ வந்து அகாமடேட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு முதல்ல ஒரு வார்னிங் கொடுத்தாரு.
ம்
அதுக்கு ரெண்டாவது அதுக்கு ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லைன்னொடனே அவர் நான் அதுலேருந்து விலகிறேன்னு இப்போ விலகியிருக்காரு.
சரி.
இதெல்லாம் யார் இது அந்த கூட்டணியை, அதாவது அதிமுகவில் அண்ணா என்டிஏல இருக்கிற கூட்டணியவே அவங்க சரியாக ஒருங்கிணைக்க முடியல.
ம்
நேற்று ஒரு விவாதம் நடக்குது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உடைப்புக்கும் அவர் தான் காரணம்னு.
ம்
இதெல்லாம் என்ன? இதெல்லாம் அதாவது உண்மையை விட்டுட்டு நிஜத்தை விட்டுட்டு நிழலை போய் பிடிச்சி வாதம் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம் ம்
நிழல் தனி, நிஜம் வந்து தனியாக இருக்கும் ஒரு இடத்துல, அந்த நிஜத்தின் பிம்பம் நிழலாக இருக்கும் இல்லையா, நிழலை வச்சு தான் விவாதம் அங்கே.
ம் ம்
அதனால் அதெல்லாம் விட்டுட்டு இந்த ஃபேக்டை பற்றி பேசுங்கிறது தான் என்னுடைய இது.
ம் ம்
இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ திருமாவளவன் அவர்கள் கடந்த வருஷமாக 2 வருஷமாகவே அவருக்கு வந்து ஆதவ அர்ஜுன் காலத்திலேருந்து பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. அவருக்கு நிறைய சீட் வேணும் இந்த தடவை.
ம்
அதுக்கு அவர் எதிர்மறையாக பேசுவார். ஆனால் நல்ல பேச்சாளர், நல்ல நாலேஜபிள் பர்சன். அவர் பழைய ஆரம்ப நிலையிலேருந்து இப்போ நிறைய மாறி இருக்கார். ரொம்ப நாகரிக அரசியலுக்கெல்லாம் அவர் வந்திருக்கிறார்.
ம்
அதில் நிறைய
அவர் எப்பவுமே நாகரிக அரசியல்வாதி.
எப்போதுமே நாகரிக
இதை நான்
நிறைய நிறைய நிறைய
அரசியல் தான். இல்ல, எப்போதுமே
வன்மையா நான் இல்ல இல்ல அண்ணே, அவர் எப்பவுமே நாகரிக
நிறைய இல்லை
நாகரிக அரசியல் தாங்க
அரசியல்வாதி.
நிறைய
இருக்கிறாரு.
இல்ல அந்த வார்த்தையை சொல்லாதீங்க.
நிறைய
எப்பவுமே நாகரிக அரசியல்வாதி தான்.
நிறைய இல்லை நிறைய
இப்ப மாறி
ஒரு
இல்லை
இருக்காருன்னா அது எப்ப
தவறான பிம்பத்தை வந்து
இல்லை
அநாகரிகமா நடந்திருக்காரு?
கட்டமைக்கிறாங்க.
அத்துமீறு அடங்க மறு இதெல்லாம் இல்லையா? அது
அண்ணே அது
இல்ல
யார் சொன்னது?
அண்ணே இருங்க
இல்ல, அதுக்கு விளக்க நான் சொல்றேன்.
அதை சொல்லுங்க சொல்லுங்க. நீங்கள் உங்கள் உங்கள் இதெல்லாம் இதெல்லாம் அதெல்லாம் அதெல்லாம் இளைஞர்களை ஒரு இளைஞர் ஒரு
அடங்கமறு, அத்துமீறு, திமிரியலு, திருப்பி அடி அப்படின்னா ஏன்னா ஒடுக்குமுறைக்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக அடங்கமறு
அண்ணே,
இது
சொல்றாரு.
ஊப்பியில நடக்கிறத விட இங்க
பாருங்க, நான் எனக்கு ஏன் பேசுகிற
இங்க பாருங்க,
பிரமாதமா நடக்குது
நேரத்தில்
இங்க பாருங்க,
அரசியல்.
அவங்களை கொஞ்சம் நிறுத்துங்க சார்.
அடங்க பாருங்க, அடிங்கன்னு சொல்ல,
இல்லை நான்
பாவலன் பாவலன்
இல்ல இல்ல
பேசுகிற நேரத்தில் கொஞ்சம் நிறுத்துங்க,
அவர் பேச.
அடிங்கன்னு சொல்ல, அடிச்சா திருப்பி அடி,
நீங்கள் பேசுங்க. ஆ சரி,
இல்லை இல்லை, அது ஓகே, பேசு.
அது நியாயமானதான், எல்லாருக்கும் பொருந்தும்,
இருங்க இருங்க இருங்க.
ம்
எல்லாருக்கும் பொருந்தும்.
அதுதான் சொல்லான்னு சொல்லனாலும் அடிக்க போகிறானே, சொன்னாலும் சொல்லலைனாலும் யாரை அடித்தாலும் சும்மா இருக்க போகிறான்னு திருப்பி அடிக்க தான் செய்வான்.
அடிச்சா திருப்பி அடி,
அதுக்கு அதை ஒரு தலைவராக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அதுதான், அதாங்க அறம், அதான் தர்மம்.
அதை விட ஒரு பெரும் மோசமான வார்த்தை தெரியுமா? ஒவ்வொரு இளைஞன் மேலேயும் 10க்கு 15 கேஸ் இருக்கணும், அவன் தான் உண்மையான விசிகான்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, சாதி ஒழிப்புக்காக, சாதி ஒழிப்புக்காக, சாதி ஒழிப்புக்காக,
இதெல்லாம் என்ன சார்? இதெல்லாம் தலைவர்கள் பேசுறதா? அதனால் அதெல்லாம் விட்டுருங்க.
ம்
நான்
சாதி ஒழிப்புக்காக தான் சார் இது,
நீங்கள்லாம் துவக்க போய் தான்
இருங்க இருங்க இருங்க.
சாதி ஒழிப்புக்காக தான்
நான் பேசுகிறேன், அதை விடுங்க.
உங்களுக்கு
போராடு சார்.
ஒரு
அவகாசம் தரேன், நீ பேசு.
நாங்க போராடுறோம், போலீஸ் வழக்கு போடுது,
தலைவருக்குரிய பண்புன்னா அதெல்லாம் அதில் வராது.
ம்
தலைவர்கள் உங்களுக்கு பண்பு இல்லை இல்லை அதெல்லாம் இருக்கட்டும் சார், விடுங்க.
போராடுறோம், போலீஸ் வழக்கு போடுது.
அதெல்லாம் இப்போ சட்டம் இப்போ அதெல்லாம் இருக்குது.
நாங்க யாரும் தலையை மட்டும் சொல்லலையே, போராடுகிறோம், அரசு வழக்கு போடுது,
இல்லை,
இல்லை இல்லை இப்போ இருங்க, இல்லை இல்லை
10 10 வழக்கு சம்பாதிக்கிறோம்.
அதில் ஒரு கேள்வி.
இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம் சார்.
இப்போ அதிமுக சேர்ந்த பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியோ முதலமைச்சர் மு க ஸ்டாலினோ இது போன்று சொன்னால் அது சரியானதாக இருக்குமா, ஏற்கத்தக்கதாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு வருதா இல்லையா?
இல்லைங்க, அதாவது நான் ஒரு வித் your permission
அதுக்கு இல்லை, நான் 2 பாயிண்ட்டை சொல்லிட்டேன், அப்புறம் அவர் பேசட்டுமே.
ஆ
நான் என்னுடைய இது முடிஞ்சிடும் அதுக்கப்புறம், ஏன்னா டைம் ஆகிட்டுது.
ம்
அதாவது அவர் ஒரு வருஷமாக ஆதவர்ஜுன் அங்கே இருக்கும் பொழுதுலேருந்தே அது ஆரம்பமான விஷயம். வேங்கை வயல் பிரச்சனை, என்ன மதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தது, கம்யூனிஸ்டுகள் சேர்ந்து பேசினது, இது எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது.
வந்துடுறாங்கப்பா, அறிவு ஓடி வாங்க. எங்க போனோம்?
சரி,
எல்லாரும் கட்சியை ரெக்கக்னைஸ் பண்ணணும், ரெக்கக்னைஸ் ஆகணும், 12 சீட்டு வேணும் அப்படிங்கிறத குறியாக வச்சுருக்காங்க. இந்த தடவை திமுக அதை எப்படி கொடுக்க போகுதுங்கிறதுலாம் தெரியாது. அதுக்கிடையில் உள்ள வந்து இன்னொரு 3-4 மாதங்கள் இருக்கின்றன. அந்த 3-4 மாதங்களுக்குள் என்ன வேணாலும் நடக்கலாம். யார் வேணாலும் எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். யாருக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி, யாருக்கு தங்களுடைய கட்சியை வளர்ப்பதற்கு எங்கெங்கெல்லாம் ஸ்கோப் இருக்கோ அதை எல்லோரும் பயன்படுத்திக்குவாங்க.
ஓகே
இது இயற்கை தான்.
ஓகே.
அதுவும் கிட்டத்தட்ட 20-25 வருஷமாக களத்தில் போராடி கொண்டிருக்கிற ஒரு கட்சி, கிட்டத்தட்ட ஒரு 25% மக்களை கொண்ட ஒரு கட்சி.
ம்
விசிகாவில் 25% மக்கள் இளைஞர்கள் இருக்கிறார்கள்.
35 வருஷம்.
ம் ம்
அந்த கட்சிக்கு அவர் தலைவராக இருக்கிறார். ஆகையினால அவருக்கு கோரிக்கைகள் எல்லாம் நியாயமாக இருக்கிற நியாயமானது தான்.
ம்
அவர் கேட்டு பெறுறது அவருக்கு அவருடைய ரைட்டு.
ம் இல்லை, அதுக்கு ஸ்டண்ட் அடிச்சு தான் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஆனால்
கேட்கக்கூடிய இடத்துல அவரும் இருக்கா, கொடுக்கக்கூடிய இடத்துல அப்படிதானே முதலமைச்சரே சொல்றாரு.
கேட்கக்கூடிய பொது வழியில் எனக்கு இல்லை.
அவர் கேட்போம் நான் கொடுப்பதுன்னு அப்படிங்கிற அவர் பொதுவாக சொல்றாரு.
இப்போ யார் கேட்டால் அவர்கிட்ட நீங்கள் எத்தனை சீட்டு கேட்க, யாரும் கேட்கல. 2 சீட்டுக்காக நாங்கள் நிற்க மாட்டோம்.
இல்ல திமுக இதயத்துலதான் இடம் கொடுக்கும் எப்பவுமே.
ஏங்க 2 சீட்டுக்காக நாங்கன்னு அந்த வார்த்தை யார் கேட்டு எதுக்காக பதில் சொன்னார்?
ம் ம்
நான் எங்களை
ஆனா முழுக்க சொல்றது பூரா எதிர்கட்சின
இல்லை, அது திடல்.
இல்லை
அவர்
ஆளுங்க அவங்க நீங்க
இல்லை
அவர் அவர் ஒரு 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 அமைப்புல ஒரு நிகழ்வுல பேசுறாரு.
திமுக இருந்து பிரிக்கணும்ன்றவங்க என்ன சொல்றாங்க?
ஒரு நிகழ்வுல பேசுகின்ற போது அந்த விஷயத்த சொல்றாரு.
தொடர்ந்து 2 சீட்டுக்கு அடிக்கிறாரு, 2 சீட்டு, அதுதானே ஒரு
இந்த
அதுதான் நானும் சொல்ல வரேன்.
குற்றச்சாட்டா
நான் வந்து
அதுதான் நானும்
சாதி பெருமை அப்படின்ற நூல் வெளியிட்டார்
நான் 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 இல்லை, அது
சார்.
நேற்று நடந்தது.
அது ஒரு நிகழ்வுல பேசும்போது அதை சொல்றார்.
அதுல பேசினாரு.
நான் சொல்ல வர்றது என்னன்னா, உங்களுக்கு முதலமைச்சருக்கும் உங்களுக்கும் நல்ல டேர்ம்ஸ் இருக்குது.
ம் ம்
நீங்கள் எப்போ வேணாலும் போய் வீட்லேயோ அறிவாலயத்திலேயோ எங்கே வேணாலும் போய் பேசலாம். உங்களுடைய நீங்களோ எல்லா கூட்டணி கட்சிகளும் அப்படி பேசலாம். ஆனால் நீங்கள் பொது வழியில் ஒன்று நீங்களே எல்லா விஷயத்தையும் நீங்களே சொல்லித்தான் இந்த மொத்த சர்ச்சைக்கும் காரணமே திருமாவளவன் வெளிப்படையாக பேட்டி கொடுத்ததை வச்சு தான் விவாதங்கள் நடந்திருக்கிறது.
ம்
வேற யாரும் சொல்லி மூணாவது ஆள் சொல்லிலாம் நடக்கலை.
சரி.
அதனால் அதுக்கு பதில் நீங்கள் தான் சொல்லணும்.
ம்
நாங்கள் இதில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நாங்கள் சொல்கிறதுக்கு ஏன்னா அவருக்கு அவர் வாயினால் அவர் எல்லாம் என்னென்ன சொன்னாரோ அது விவாதத்துக்குள்ளாக இருக்கிறது.
சரி.